நிழற்படம் என்பது நூறு வார்த்தைகள் என்று சொல்வார்கள். அது மறுநாளே நூறு வார்த்தைகளில் கவிதையாக எனக்கு திரும்பி வரும். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக பார்த்து எழுதியிருக்கிறார். அவர்களுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் எனக்கு மூன்று விதத்தில் எனக்கு பிடிக்கும். ஏன் இந்த நூல் எனக்கு பிடிக்கும் என்பதற்கு மூன்று காரணங்கள் இருக்கிறது. தோழர் அதில் இருக்கக்கூடிய அரசியலை பற்றி பேசினார். நான் அந்த நூலில் இருக்கக்கூடிய அழகியலையும் அதில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தையும் பற்றி ஒரு திரைப்பட மாணவனாக நான் பற்றி பேச விரும்புகிறேன். முதல் காரணம், தமிழில் வந்து அகம் புறம் என்று அகப்பாடல்கள் இருக்கிறது, புறப்பாடல்கள் இருக்கிறது. அகம் என்பது காதல் வாழ்க்கையை சொல்கிறது, புறம் என்பது போர் வாழ்க்கையை சொல்கிறது. இந்த பாடல், இந்த கவிதை நூல் போர் பற்றிய அக உணர்வுகளை சொல்கிறது. அந்த வகையில் தமிழில் எத்தனையோ கவிதை நூல்கள் வந்திருந்தாலும் முழுமையாக ஒரு போரை பற்றிய, போர் ஏற்படுத்துகிற தாக்கங்களை பற்றி பதிவு செய்கிற முதல் நூல் என்பதால் இந்த நூலை எனக்கு பிடித்திருக்கிறது. ஈழத்தில் போர் நடக்கும்போது நிறைய கவிதை நூல்கள் வந்தன. அவர்கள் நம் மொழியில் அழுதார்கள், நம் மொழியில் கதறினார்கள். நமக்குள்ளே ஒரு அன்பும் பாசமும் பொங்கி வந்தது, அது வேறு. ஆனால் ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய அவர்கள் மொழி வேறு, இவர்கள் சொல்வது போல இனம் வேறு, இவர்கள் மொழியில் சொன்னால் மதமும் வேறு. ஆனால் அதற்காக ஒரு கவிதை எழுதுகிறார், முழு தொகுப்பு எழுதுகிறார் என்பதால் இந்த தொகுதி எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இரண்டாவது காரணம், ஒரு சமூக ஒரு ஆய்வாளர் சமூகத்தை ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்யும் போது அவர் சொல்கிறார், கடந்த இருபத்தைந்து வருடங்களில் சமூக அமைப்பு எப்படி மாறி இருக்கிறது, சமூக அமைப்பில் என்ன விதமான மாற்றங்கள் நடந்திருக்கிறது என்று பார்க்கும்போது முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறார். உலகத்தை நாம் நேரடியான கண்களால் பார்ப்பது குறைந்து விட்டது. நமக்கும் உலகத்துக்கும் இடையில் ஒரு கண்ணாடி திரை வந்துவிட்டது. அது உங்களுடைய செல்போன் திரையாக இருக்கலாம், இல்லை லேப்டாப்போட திரையாக இருக்கலாம், இல்லை உங்கள் டிவியோட திரையாக இருக்கலாம். உலகத்தை நீங்கள் நேரடியாக பார்ப்பதற்கு முன்னால் ஒரு கண்ணாடி செருகப்பட்டு விட்டது. அது தொழில்நுட்ப வளர்ச்சியால் இருக்கலாம், விஞ்ஞான வளர்ச்சியால் இருக்கலாம், அதன் பின் பல அரசியல்கள் இருக்கலாம். நடக்கிற எதையுமே நீங்கள் வந்து உங்கள் எதையுமே பாதிக்காது. ஏனென்றால் உங்களுக்கு நடுவில் கண்ணாடி இருக்கிறது. உலகத்தில் என்ன நடந்தாலும் நீங்கள் அதை கடந்து செல்வீர்கள். சாலையில் ஒருவர் அடிபட்டு விழுந்தால் பார்த்துட்டு உங்கள் செல்போனை பார்த்துட்டு கடந்து செல்வீர்கள். திரையரங்கில் ஒரு படம் ஓடிக்கொண்டிருந்தால் படத்தை பார்ப்பீர்கள், செல்போனை பார்ப்பீர்கள், கடந்து செல்வீர்கள். ஒரு பூங்காவில் ஒரு முதியவர் உட்கார்ந்திருக்கிறார். அவர் தனியாக உட்கார்ந்து அழுது அழுது கொண்டிருக்கிறார். இதே சம்பவம் ஒரு இருபது வருஷத்திற்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடந்திருந்தால் ஒரு நாலஞ்சு பேர் அருகில் போய், ஐயா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏதாவது உடம்பு முடியலையா, இல்லை வீட்டில் யாராவது விட்டுட்டு போயிட்டாங்களா, என்ன பிரச்சனை, ஒரு நாலு பேர் போய் கேட்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மனநிலை அவரை பார்த்து கொண்டே கடந்து செல்வார்கள், அல்லது செல்போனில் ஒரு ஃபோட்டோ எடுத்து சமூக ஊடகத்தில் அதை பற்றி எழுதுவார்கள்.
அப்போ எவ்வளவு அளவுக்கு நாம் விலகிச் செல்கிறோம் என்பது, இந்த கண்ணாடி திரை என்பது மிக மோசமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் அந்த ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், இந்த சமூகம் ஒரு விதமான நெகிழ்வுத்தன்மையை இழந்துவிட்டது, எதையும் பார்த்து நெகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மையை இழந்துவிட்டது, கோபத்தை இழந்துவிட்டது, ஒரு விதமான அறச்சீற்றத்தை இழந்துவிட்டது, எல்லாம் ஒட்டுமொத்தமாக எம்பத்தி என்கிற பரி உணர்வை அது இழந்துவிட்டது. இந்த சமூகம் என்பது மற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை பார்த்து இதில் நான் ஏதாவது பங்கெடுக்க முடியுமா, இதை பற்றி நான் ஏதாவது குரல் கொடுக்க முடியுமா அப்படி என்கிற விஷயத்திலிருந்து ஒதுங்கி அதை வேடிக்கை பார்த்து கடந்து செல்லக்கூடிய இடத்துக்கு அந்த மனப்பான்மை வந்துவிட்டது. அப்ப எம்பத்தி என்கிற ஒரு விஷயம் இந்த நூலில் முழுமையாக இருக்கிறது. ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு அங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு கவிஞன் பார்த்து எதற்காக இவ்வளவு கோபம் கொள்கிறார், எதற்காக இவ்வளவு அறச்சீற்றம் கொள்கிறார். ஒரு கவிதையை அவர் காலையில் எனக்கு அனுப்புவார். அந்த கவிதையை படிக்கும்போது ஒரு, ஒரு கவிதை முகத்தில் ஓங்கி அறைந்தது போல் இருக்கும். நீ என்ன செய்கிறாய் இந்த சமூகத்திற்கு, நீ என்ன செய்கிறாய் இந்த பிரச்சனைக்கு என்பது ஒரு மனச்சாட்சி சார்ந்த பிரச்சனை இல்லை. நம்முடைய கையேறு நிலையை இந்த கவிதைகள் முழுக்க நமக்கு எடுத்துரைக்கும். அந்த வகையில் எம்பத்தி சார்ந்து இயங்குவதால் இந்த நூலை எனக்கு பிடிக்கும். தரீஷ் பற்றி சொன்னார்கள். தரீஷ் ஒரு கவிதையில் சொல்கிறார், பாலஸ்தீனில் சாலைதான் என்னுடைய வீடு, காற்றுதான் என்னுடைய முகவரி. அல்ரீரா என்ற அலரீரா என்ற ஒரு இன்னொரு ஒரு கவிஞர் அவர் சொல்கிறார், ஒவ்வொரு நாளும் நீங்கள் எதற்காக விழித்தெழுகிறீர்கள்? நாம் எதுக்காக முழிக்கிறோம்? ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு கடைக்கு போகிறோம், இல்லை வேலைகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறார் அவர் கவிதையில், ஒவ்வொரு நாளும் நாங்கள் விழித்தெழுவது இந்த உலகத்திற்கு நாங்கள் உயிரோடு இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக அப்படிங்கிறார். அப்படி பேசின கவிஞர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டு விட்டார். அப்போ உலகம் முழுக்க ஒரு மக்கள் ஒரு விஷயத்தை வேடிக்கை பார்க்கும்போது தமிழில் ஒரு விஷயத்தை ஒருவர் கோவப்படுகிறார், அவருடைய தூக்கம் இழக்கிறார், அந்த எம்பத்தி வந்து எனக்கு பிடித்திருக்கிறது. அதற்காக இந்த கவிதை நூலை நான் நேசிக்கிறேன். மூன்றாவதாக என் துறை சார்ந்து இந்த நூலை நான் பார்க்கிறேன். முதல் முறை படிக்கும்போது இது ஒரு கவிதை. ஒரு திரைப்பட மாணவனாக நான் அதை அணுகி பார்க்கும்போது முதல் முறை படிக்கிறதுக்கு மேலோட்டமாக ஒரு கவிதை, கொஞ்சம் அடுத்த முறை நீங்கள் படித்தீங்கன்னால் அதற்குள் ஒரு கதை, இன்னொரு முறை வாசித்தால் அதற்கு ஒரு கதாபாத்திரம், இன்னொரு முறை வாசித்தால் அதற்குள் ஒரு திரைக்கதை இருக்கிறது. நண்பர்களே, நான் சொல்கிறேன், இந்த நூலில் ஐந்து சிறந்த படங்களுக்கான திரைக்கதை இருக்கிறது. ஒரு முறை ஈரானிய இயக்குனர் மக்மல் பஃப் இங்கே வந்திருந்தார். அவர் வந்து நாட்டுக்காக எதிர்த்து போரிட்டு நாடு கடத்தப்பட்டு ரஷ்யாவுக்கு போய் ரஷ்யாவிலிருந்து சென்னைக்கு வந்திருந்தார். அவரை நான் சந்தித்தேன். சந்திக்கும் போது அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், சினிமா என்பது இந்தியாவில் பொழுதுபோக்கு, பார்க்கிறவர்களுக்கு பொழுதுபோக்கு, எடுக்கிறவர்களுக்கு அது தொழில், ஆனால் சினிமா எங்களுக்கு போர் முறை என்று சொன்னார்.
ரஷ்ய புரட்சி நடந்தவுடன் லெனின் செய்தது என்ன செய்தார்? முதல் முதலாக திரைப்படக் கல்லூரியை தான் ஆரம்பித்தார். அதனால் தலைவர் அவர்களே, நம் இளைஞர்களுக்கு நாம் சினிமாவை கற்றுக் கொடுக்க வேண்டும். சினிமா தான் ஒரு ஆயுதம். நம்ம நம்ம எல்லோருடைய கையிலும் இருக்க வேண்டிய ஆயுதம் என்பது ஒளிப்பதிவு கருவி, கேமரா தான். அந்த கேமராவுக்காக அந்த கேமராவினால் தான் பல சாம்ராஜ்யங்கள் வீழ்கின்றன, பல மடங்கள் வீழ்கின்றன. பாலச்சந்திரனின் மரணம் ஒரு கேமரா தான் உலகத்திற்கு சொன்னது. வியட்நாம் சிறுமி நிர்வாணமாக ஓடி வரும்போது அந்த இமேஜ் தான் உலகத்தை ச முதல் உலகப் போரை அது வந்து நிறுத்தியது. கெவின் கார்ட்டர் என்ற ஒரு புகைப்பட கலைஞர், அந்த புகைப்படம் தான் உலகத்தை வேற ஒரு விதமாக ஒரு போட்டோ எத்திக்ஸ் என்கிற விஷயத்தை சொல்லிக் கொடுத்தது. அப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், நம்ம இளைஞர்களுக்கு கையில் கேமராவை கொடுங்கள், தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுங்கள். பொதுவாக இப்போ பாலஸ்தீனியம் பிரச்சனை என்றால் நீங்கள் ஒரு செய்தியை பார்க்க வேண்டும் என்றால் அல் ஜசீரா டிவியை பார்த்தால் போதும். அதை நான் ஒரு புகைப்படம் வழியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முகமது செல்லம் எடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேர்ல்டு பெஸ்ட் போட்டோகிராஃபி என்ற அவார்டு வாங்கின இந்த படத்தை பார்த்தால் போதும். அதை இசையின் வழியாக நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மேரி ஆஃப் காசா என்று ஒரு ஒன்று இப்போ கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒளிபரப்பினார்கள், அதை பார்த்தீங்கன்னா போதும். ஒரு ஆவணப்படம் மூலமாக நான் பாலஸ்தீன பிரச்சனையை நான் புரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றால் ஃபைவ் புரோக்கன் கேமராஸ்னு ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்குது, அந்த டாக்குமெண்ட்ரியை பாருங்கள். இல்லை திரைப்படம் வழியாக நான் இந்த ப பாலஸ்தீன பிரச்சனையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பாரடைஸ் now என்ற ஒரு படம் இருக்கிறது, அந்த படத்தை பாருங்கள். தமிழில் பாலஸ்தீன பிரச்சனையை அதனோட வழியை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் காத்திருக்கும் சாவிகளை படியுங்கள். நன்றி, வணக்கம்.
இயக்குனருக்கு நன்றி. அடுத்ததாக அண்ணன் டாக்டர் சேதுகுமணன் அவர்கள் அவருடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்.
Tamil அலை வெளியீட்டில் கவிஞர் ஜோசப் ராஜா அவர்கள் எழுதிய காத்திருக்கும் சாவிகள் கவிதை நூல் விழா விழாவுக்கு வெளியீட்டு விழாவுக்கு வருகின்றுள்ள பெரியோர்களுக்கும், தலைவர் தலைமையேற்றிருக்கின்ற பேராசிரியர் அண்ணாதுரை அவர்களுக்கும், தோழர் செல்வா அவர்களுக்கும், இயக்குனர் செழியன் அவர்களுக்கும், ஈசாக் அவர்கள் பல நூல்கள் என்னுடைய நூல்கள்லாம் வெளியிட்டிருக்காரு, அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும், எழுச்சி தமிழர் அமைப்பாய் திரள்வோம் அந்த நூல் வந்து கொரோனா காலத்தில் எங்களுக்கு கொடுத்த ஆய்வு நூல். அதை படித்த போதுதான் நாங்கள் பெருமையும் உயர்வும் அடைய முடிந்தது கொரோனா காலத்திலே. அப்பேற்பட்ட நூலை இளையர் சமுதாயம் ஒரு தலைமை தாங்க வேண்டியவர்கள் கட்டாயம் படிக்க வேண்டிய நூல். நான் படித்துவிட்டு யாருக்காவது கொடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட நூலை எழுதிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை வணங்குவதில் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே வந்து நான் இருபத்தஞ்சி வருஷமாக பெண்கள் கல்லூரி முதல்வர் தொகுதியில் நடத்திட்டு இருக்கேன். ஆனால் இங்கே பெண்கள் வரலையேன்னு கவலைப்படையில் பேராசிரியர் ஜோசப் ராஜா அவர்களுடைய மனைவியை நிற்க வச்சாங்க. இந்த நூல் வெளியிடுறதுனால எவ்வளவு லாஸ் ஆகும்னு அவருக்கு தெரியும். நாங்களும் பல நூல் எழுதி நிறையா லாஸ் ஆனால் கூட மகள் மன மகிழ்ச்சியோடு அந்த நூல்களை கொண்டு போய் சேர்ப்போம். அந்த வகையில் அவர்களுடைய துணைவியாருக்கு இந்த வேளையில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த இந்த புகைப்படம் உலகம் பூரா பார்க்க முடியும் இந்த புகைப்படம். ஆனால் தமிழர்கள் மட்டும்தான் இப்பேற்பட்ட தாய்க்கு தலை நிமிர வைக்கக்கூடிய தமிழர்களால் மட்டும்தான் முடியும். இந்த புகைப்படத்தை வரைந்த ஓவியருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச்சிறந்த ஓவியம். அவர் விலைக்கு கொடுக்குறோம்னு சொன்னார். அது ஏலம் போட்டோம்னா நான் எடுத்துருவேன், யாரை கேட்டாலும். ரெண்டு ஓவியங்களும் இந்த தமிழர்களுக்கு இப்படி ஒரு புறநாற்று புறநானூறு புறநானூற்றில் இருக்கின்ற தாயை போல நிமிர வைத்த ஓவியருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இதில் இருக்கக்கூடிய முப்பத்தேழு கவிதைகளும் மிகச்சிறந்த, அதாவது அதை படிக்கையில் கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு கவிதையை படிச்சிட்டோம்னா கண்ணீர் கொட்டும், மனசு அழும். ஏன் அப்படின்னா நம்மெல்லாம், நீங்கள் எத்தனை பேர் பாலஸ்தீனத்துக்கு போயிருக்கேன்னு தெரியல, நான் போயிருக்கேன். நான் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷமாக இஸ்ரேல் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். தொண்ணூற்றி ரெண்டில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஜஸ்டிஸ் மோகன் ஐயாவோட்ட உலக கவிஞர் மாநாட்டுக்கு போயிருந்தேன். அப்போ பாலஸ்தீன கவிஞர்களையும் மற்ற இஸ்ரேல் கவிஞர்களையும் நாற்பது நாட்டு கவிஞர்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதிலிருந்து என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அடுத்த பயணம் வந்து the world piece கான்ஃபரன்ஸ்க்காக ஹைஃபா சென்றிருந்தேன். அப்போது எங்களுக்கு கொடுத்த பணி என்ன என்றால், நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பது நாட்டுக்காரர்கள், ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு இருபது நாட்டுக்காரர்கள் கலந்து கொண்டோம். ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு டைரக்டர்ஸ் போட்டிருக்காங்க பீஸ் கமிட்டியில். அந்த வகையில் என்னை இந்திய நாட்டுக்கான டைரக்டராக போட்டிருந்தாங்க. அதனால என்னை அழைச்சதுனால ஹைஃபால இருந்து நாங்கள் ஒரு ரெண்டு பஸ்ஸில் பாலஸ்தீனத்துக்கு போனோம். பாலஸ்தீன உள்ளுக்கு போன உடனே அங்கே பாலஸ்தீனத்தில் என்னன்னா, இரவு வந்து திருமணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத எங்களுக்காக அவர்கள் டிராமாவாக போட்டு காமிச்சாங்க. ஸோ பெண்கள் வந்து சமையல் செய்து சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. இந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி வந்து டெல்லவீவ்ல வந்து கடற்கரையிலிருந்து சூரிய வெளிச்சத்துல ரெயின்போ வர வைக்கிற, நெட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெயின்போ மேன்னு போடுவாப்புல. அவர் வந்து ரெயின்போ வர வச்சு கா காமிச்சாரு. இந்த ரெயின்போ வந்து பட்ட பகல்ல சூரிய வெளிச்சத்துல ரெயின்போ வட்டமாக காமிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு போகல, அங்கே வந்து அன்னைக்கு ஃபுல் மூன் டே, பௌர்ணமி நிலவுல வந்து இந்த வாட்டரை வச்சு அடிச்சு ரெயின்போ, நிலவுல ரெயின்போ காமிச்சாங்க. இப்படியான மகிழ்ச்சியான தருணத்தை உருவாக்குறதுக்காக நாங்கள் போனோம். திரும்பி வரையில பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், அதாவது டீச்சர்ஸ், டெய்லர், இந்த மாதிரி மக்களும் இளைஞர்களையும் கூட்டிகிட்டு ஹைஃபாவுக்கு வந்தோம். ஹைஃபாவில் வந்து மேயர், கவர்னர் எல்லாம் விருந்து கொடுத்து ஒரு சிறப்பு செஞ்சாங்க. இதை நாங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருந்தோம். இப்போ சமீபத்தில் தான் இப்படி ஒரு பிரச்சனை வந்து ஸோ கஷ்டப்படுறதை பார்க்கையில சில நேரம் சாப்பிட முடியாது, சில நேரம் தூங்க முடியாது. இந்த கவிதையை படித்த உடனே ரொம்பவே தூங்க முடியாமல் கஷ்டப்பட வைத்தது. தயவு செய்து படித்து பாருங்கள். அவர்களுடைய அவர்களுக்கு இந்த நூலை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆங்கில நூலை நாங்கள் எடுத்து சென்று அவர்களிடம் கொடுக்க முடியும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காத்திருக்கும் சாவிகள் விரைவில் அமைதி திரும்பும் என்ற நம்பிக்கையோடு கவிதை விதைகள் விதைக்க விதைக்க அந்த கவிதை காட்டில் பாலஸ்தீன குழந்தைகளும் யூத குழந்தைகளும் அமைதி காற்றோடு கை குலுக்கி கொண்டிருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பிற்குரிய அண்ணனுக்கு நன்றி. அண்ணன் சேதுகுமணன் அவர்கள் ஒடுக்கப்பட்ட எளிய மக்கள் கல்வி கற்கும் வகையில் சென்னையில் பள்ளியும் கல்லூரியும் நடத்துகிறார். காரைக்குடி பகுதியில் விசாலையன் கோட்டை என்கிற இடத்தில் சேது பாஸ்கரா வேளாண் கல்லூரியையும், அங்கு சேது பாஸ்கரா சேது ஐரானி என்கிற பள்ளியையும் ஐடிஐயும் நடத்துகிறார். இது ஒரு வணிக கல்வியை வணிகமாக்கி கொண்டிருக்கிற சூழலில் தனது வாழ்நாளில் எளிய மக்களுக்கு கல்வி வாய்ப்பு பெற வேண்டும் என்பதற்காகவே உழைக்கக்கூடியவர். அவர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. எழுச்சி தமிழ்.